மூணு பயங்கரவாத நாய்களும் அங்கே காட்டுக்குள்ள ஒரு டென்ட்டை வச்சுக்கிட்டு உள்ள படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுலயே பக்காவா போட்டு தூக்கியிருக்காங்க. பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு அதில் காயம்பட்ட ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒருத்தன் மட்டும் தப்பிச்சிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அவனையும் ஹெட்ஷாட் எடுத்திருக்கிறாங்க நம்ம படைகள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணிக்கு ஏரியா ஸ்வீப், அங்கே வேற ஏதாவது இவங்க கண்ணி வெடி வச்சிருக்காங்களா, சுற்றி என்ன இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பாக இவங்களை வந்து உள்ளே வரக்கூடாதுன்றதுக்கு ஒரு ஐஇடி பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு ஐடியும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பாடியை ஐடென்டிஃபை பண்ணி ஆப்ரேஷனை முடிக்கிறாங்க. மூணே மணி நேரம் மகாதேவ் ரிட்ஜில் ஆப்ரேஷன் மகாதேவ இந்தியாவுடைய one of the most successful counter terrorism ஆப்ரேஷனை carry out பண்ணக்கூடிய சர்வ வல்லமை படைத்த ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ். எனக்கு பெருமையாக இருக்குது, அந்த படைப்பிரிவில் ஒரு காலத்தில் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீரர்கள் ஃபோர் பேரா எஸ்எஃப், ஜம்மு காஷ்மீர் போலீஸோடைய ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ் குரூப் மற்றும் சிஆர்பிஎஃப், இதில் சம்மந்தப்பட்ட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பேர்கள் எதுவும் வேண்டாம். ஒரு மிக முக்கியமான ரிவெஞ்ச் ஆப்ரேஷன் நடத்தியிருக்காங்க. எந்த பயங்கரவாத நாயும் இனி பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டு திரும்ப உயிரோட போகக்கூடாது, ஆறு அடி மண்ணுக்கு கீழே தான் இருப்பாங்கன்றதுக்கான ஒரு கிளாசிக் மிலிட்ரி ஆப்ரேஷன் தான் அது. இதில்.